வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 10ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பேரிடர் தயார்படுத்தலிலும் பதில் செயல்பாட்டிலும் இருந்து வரும் நீண்டகால குறைபாடுகளை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். எனினும் உயிரிழப்புகள், கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்குதல், உட்கட்டமைப்பு சேதம் உள்ளிட்ட கடுமையான பாதிப்புகளுக்கு மத்தியிலும் இலங்கை அரசாங்கம் உடனடியாகவே செயல்பட்டதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இருந்தாலும் நில பயன்பாட்டு ஒழுங்கு விதிகள், உள்ளூர் தயாரிப்புகள், மீட்பு உதவிகளின் வேகம் போன்ற துறைகளில் பலவீனங்கள் வெளிப்பட்டன என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அரசாங்கம் தற்பொழுது பேரிடர் முகாமைத்துவ அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதற்காக அதிக அதிகாரமும் வளங்களும் கொண்ட தேசிய பேரிடர் முகாமைத்துவ அதிகார சபையொன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்கூட்டிய கண்காணிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை அமைப்புகளை, குறிப்பாக காலநிலை கண்காணிப்பு மற்றும் சமூக எச்சரிக்கை முறைகளை மேம்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் பேரிடர் வசதிகளை மேம்படுத்தல், ஆபத்தான பகுதிகளில் மீட்பு உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை முன்கூட்டியே கையிருப்பில் வைத்திருத்தல், மலைப்பாங்கான பிரதேசங்களின் மண் சரிவு அபாய வரைபடங்களை புதுப்பித்தல் போன்ற கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நீண்டகால நிலைத்தன்மையை கட்டியெழுப்ப அரசாங்கம் முழு உறுதியுடன் செயல்படும் என்றும் இலங்கை மேலும் சிறப்பாக மீள் கட்டியெழுப்பப்படும் என்றும் ஜனாதிபதி இந்திய ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்தில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட மண்சரிவு அபாயத்திற்கான சிவப்பு எச்சரிக்கை பல சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு ஒரே நேரத்தில் சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டதால் எந்த இடத்தில் மக்களை மீள் குடியேற்றுவது என பிரதேச செயலாளர்களால் முடிவெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் காரணமாக கண்டி மக்கள் மாவட்டத்தை விட்டு வெளியேறி வேறு இடங்களில் குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். அமைச்சர் KD Lalkantha மற்றும் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபயகோன் ஆகியோரின் இணைந்த தலைமையில் கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நடைபெற்றது.
இதன்போது சிவப்பு எச்சரிக்கை தொடர்பாக பிரதேச செயலாளர்கள் அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் இந்த விடயத்தில் தனது இணக்கப்பாட்டை தெரிவித்தார். ஒரு பிரதேச செயலக பிரிவு முழுவதற்கும் சிவப்பு அறிவிப்பு வெளியிடுவதால் வீடுகள் சேதமடைந்து பாதுகாப்பு மையங்களுக்கு அனுப்பப்பட்ட மக்கள் மீள் குடியேறுவதில் பெரும் சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் பிரதேச செயலாளர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் பாதுகாப்பு மையங்கள் அமைந்துள்ள இடங்களில் பாதுகாப்பு குறித்து சந்தேகம் எழுவதாகவும் மண் சரிவு அபாயமுள்ள இடங்கள் அல்லது பகுதிகளை தெளிவாக பெயரிட்டு அறிவிப்புகளை வெளியிடுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் பிரதேச செயலாளர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதற்கு பதிலளித்த தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் காமினி ஜேதேச அதிக அபாயமுள்ள இடங்களிலிருந்து 2300 குடும்பங்களை வெளியேற்றும்படியும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் அபாய நிலையை முன்கூட்டியே அறிவிக்கும் நடைமுறை உலகெங்கிலும் இதே வடிவத்தில் தான் உள்ளது என்றும் இந்த அறிவிப்பு மாவட்டத்தின் அனைத்து மக்களையும் வெளியேறுமாறு கூறவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார். இந்த நிலையில் மண் சரிவு அபாயமுள்ள இடங்கள் அல்லது பகுதிகளை தெளிவாக பெயரிட்டு அறிவிக்குமாறு பிரதேச செயலாளர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி பாதிக்கப்பட்ட மக்களின் தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கும் பல குறுஞ்செய்திகள் சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவது அவதானிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்த நிவாரணத்திற்கான தரவு சேகரிப்பு பணிகள் மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்களில் நியமிக்கப்பட்டுள்ள சம்பந்தப்பட்ட கள அதிகாரிகள் மற்றும் கிராம அலுவலர்கள் மூலம் முறையான விதத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் இவ்வாறான போலி செய்திகளால் ஏமாற வேண்டாம் என்றும் அத்தகைய தரப்பினருடன் தங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. அத்துடன் இத்தகைய மோசடிகளில் ஈடுபடுவோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கைக்கு அனர்த்த நிவாரண உதவியாக ஐரோப்பிய ஒன்றியம் 1.8 மில்லியன் யூரோ அவசர மனிதாபிமான உதவியை விடுத்துள்ளது. இந்த நிதி மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என ஐரோப்பிய ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நெருக்கடி நிலைக்கு மத்தியில் அதனை சீரமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் முன்னெடுத்து வரும் பிரயத்தனங்கள் தொடர்பில் தமது பாராட்டை வெளிப்படுத்தியிருக்கும் மனித உரிமைகளின் செயற்பாட்டாளர்கள், இருப்பினும் தற்போது நடைமுறையிலுள்ள அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியதன் கீழ் பரந்துபட்ட அவசரகால விதிகள் உள்வாங்கப்பட்டுள்ளமை குறித்து தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளனர். இலங்கை பேர் அனர்த்தத்தினால் மோசமான பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்திருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் ஜனாதிபதியை விமர்சிக்கும் நபர்களுக்கு எதிராக அவசரகால சட்டத்தின் ஊடாக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பிரயோகிக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தியிருப்பதாக அண்மையில் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவினால் வெளியிடப்பட்ட கருத்து தொடர்பில் மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளன. அதன்படி பிரதி அமைச்சரின் கருத்து அவசரகால நிலையை பிரகடனப்படுத்துவதில் உள்ள ஆபத்தான தன்மையை காண்பிப்பதாக இலங்கை மனித உரிமைகளின் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் மத்தியில் அச்சத்தையும் பதற்றத்தையும் தோற்றுவிக்கும் நோக்குடன் பகிரப்படும் போலி செய்திகள் தொடர்பில் நடவடிக்கை அவசியம். இருப்பினும் குறிப்பாக நெருக்கடியான சூழ்நிலையின் போது இவ்வாறான விடயங்களை நிதானமான முறையில் கையாள வேண்டும். மாறாக சம்பந்தப்பட்ட நபர்களை உடனடியாக கைது செய்து விளக்கமறியல் வைப்பது என்பது பிரச்சினைகளை மேலும் தீவிரப்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அதேவேளை தற்போதைய நெருக்கடி நிலைக்கு மத்தியில் அதனை சீரமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் முன்னெடுத்து வரும் பிரயத்தனங்கள் தொடர்பில் தனது பாராட்டை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய பிராந்திய ஆய்வாளர் தியாகி ருவன் பத்திரன, இப்போது அவசரகால நிலை பிரகடனத்தின் கீழ் பரந்துபட்ட அவசரகால விதிகள் உள்ளடங்கப்பட்டுள்ளமையானது மனித உரிமைகள் சார்ந்து தீவிர கரிசனையை தோற்றுவித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் கருத்து தொடர்பில் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நெருக்கடி கண்காணிப்பு குழுவின் ஆய்வாளர் அலன் கீனன், புதிய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறிய விடயம் இப்போது தலைகீழாகி இருப்பதாக விசனம் வெளியிட்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கோடாலிக்கல்லு குளத்தின் அணை பகுதி ஏற்கனவே உடைந்துள்ளதனால் தற்பொழுது பெய்து வரும் தொடர்ச்சியான கடும் மழையினால் அப்பகுதியில் பெருமளவு நீரோட்டம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கோடாலிக்கல்லு முன்புறத்தில் உள்ள முள்ளியவளை நெடுங்கேணி வீதி நீரில் மூழ்கியுள்ளது. எனவே இந்த வீதியை பயன்படுத்தும் பயணிகள் முக்கியமாக இரவு நேரங்களில் பயணத்தை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அவசர தேவைகள் இருப்பின் முள்ளியவளை ஒட்டு சுட்டான் நெடுங்கேணி வீதியை பயன்படுத்தவும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் 3 தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப்ராயா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள குறிப்பில், இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்றழுத்த சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடகிழக்கு பருவக்காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதன் காரணமாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் 3 தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 12ஆம் தேதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் நாட்டின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் நிலப்பகுதிகள் அவற்றின் தரைக்கீழ் நீரை உறிஞ்சும் முழு கொள்ளளவை அடைந்துவிட்டன. குளங்கள் அவற்றின் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. சில பெரிய குளங்களில் மேலதிக நீர் வெளியேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கிடைக்கும் மழை வீழ்ச்சி முழுவதிலும் தரை மேற்பரப்பில் தேங்குவதுடனும் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கக்கூடும். எனவே வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியமாகும். மேற்குறிப்பிடப்பட்ட 2 நாட்களிலும் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் கனமழை கிடைக்கும் என்பதால் குருநகல், கண்டி, மாத்தளை, நுவரேலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களின் சில பகுதிகள் மண் சரிவுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நிலச்சரிவு நிகழ்வை பல காரணிகள் தூண்டினாலும் இலங்கையை பொறுத்தவரையில் தொடர்ச்சியான மற்றும் கனமழை வீழ்ச்சியே காரணம். இலங்கையின் தென்கிழக்கே காணப்படும் காற்று சுழற்சியும் தென்மேற்கே நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலைமையும் மேலே குறிப்பிட்ட குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரேலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கான கனமழை கிடைக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இப்பிரதேசங்களில் வாழும் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். தற்போது நிலவும் வளிமண்டல நிலைமைகள் காரணமாக இலங்கை முழுவதற்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எனவே கொழும்பு, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் ஒரு சில தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ள அனர்த்தம் நிகழக்கூடும். உண்மையில் வழமையான பருவமழை காலங்களில் இவ்வாறான மழை என்பது சாதாரணமானது. ஆனால் டிட்வா புயலின் காரணமாக இலங்கை முழுவதிலும் மிக கனமழை கிடைத்துள்ளதனால் இனிவரும் நாட்களில் கிடைக்கும் கனமழை கூட சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது சிறந்தது. மத்திய மலைநாட்டில் நேற்றைய தினம் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. பல பிரதேசங்களில் கிடைத்த கனமழை காரணமாக மண்ணியல் கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்பகுதிகளிலும் சற்று கனமழை கிடைத்தாலே அது நிலச்சரிவு நிகழ்வதை தூண்டும். அத்தோடு எதிர்வரும் 15ஆம் தேதி தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் புதிய காற்றழுத்த சுழற்சி ஒன்று உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதனை அடுத்த சில நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும் என தெரிவித்தார் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப் ராயா. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தமிழகத்தைப் போலவே புதுச்சேரியை புதுச்சேரி மக்களும் கடந்த 30 ஆண்டுகளாக எம்மை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த விஜய் தமிழகத்திற்கு மட்டும்தான் குரல் கொடுப்பார் என நினைக்காதீர்கள், புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து குரல் கொடுப்பேன் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு ஜப்பானில் கடந்த திங்கட்கிழமை இரவு 7.5 ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் கடந்த வாரம் பெய்த கடும் மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவில் சிக்கி இதுவரையில் 1000 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் சுமார் 10 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் 234 பேர் காணாமல் போயுள்ளதுடனும் 5000 பேர் காயமடைந்துள்ளன எனவும் இதில் வட சுமத்ரா மற்றும் மேற்கு சுமத்ரா மாகாணங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 1,56,000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் 9,75,075 பேர் தற்காலிக முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளன. இதேவேளை அந்த நாட்டு கடலோர மாவட்டங்களில் வெள்ள நீர் சற்று தளர்ந்து வரும் நிலையில் மலைப்பகுதிகளில் உள்ள பல பகுதிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வரும் நாட்களில் கனமழை தொடரும் என அந்த நாட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ள நிலையில் இடம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் அச்சம் அதிகரித்துள்ளது. இந்தோனேசியாவில் நவம்பர் முதல் ஏப்ரல் வரை நீடிக்கும் மழைக்காலம் பெரும்பாலும் கடுமையான வெள்ளங்களை ஏற்படுத்தும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.